கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். உங்கள் வாழ்க்கையில் முதலாவது எதை நீங்கள் முதன்மைப்படுத்துகிறீர்கள் என்று எப்போதாகிலும் சிந்தித்ததுண்டா? கர்த்தருடைய ராஜ்யத்தையும் அதன் நீதியையும் தேட வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. அன்பானவர்களே, இன்னைக்கு உலகத்தில் பெரும்பாலானோர் பணத்தின் பின்பாக போய்கொண்டிருக்கிறார்கள். எல்லாமே அவர்களுக்கு பணமாக இருக்கிறது. ஒவ்வொரு காரியத்தையும் பணமாக பார்க்கிறார்கள். அல்லது சிலர் பெண்ணுக்கும் பெண்ணின் காரியங்களுக்கு பின்னாக செல்கிறார்கள். அல்லது சிலர் மண், பெண், பொன் என்று மூன்று காரியங்களுக்கு நேராக செல்லுகிறார்கள். ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை இவைகள் உலகத்தினால் உண்டானவைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எதை நாடி தேடுகிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இவைகள் எல்லாவற்றிலும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது ஒன்று என்னவென்றால், கர்த்தரையும் அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய சித்தத்தையும் தேடும் பொழுது இந்த உலகத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம், வரப்போகிற உலகத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். Seek the kingdom of God and its righteousness, everything will be added to you. கர்த்தரையும் அவருடைய ராஜ்யத்தையும் அதன் நீதியையும் தேடுங்கள், பிறகு எல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே மண்ணுக்கு பின்னாடி, பொண்ணுக்கு பின்னாடி அல்லது பெண்ணுக்கு பின்னாடி செல்லாம கர்த்தரை தேடுவோம். கர்த்தர் எல்லாவற்றையும் கொடுப்பார். ஒன்றுக்கும் நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். நீங்கள் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ கர்த்தரையே தேடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.